ஆண்டவராகியேசு கிறிஸ்துவின் விளையாடப்பட்ட பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த நாடு உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் ஏசப்பாட்டிலிருந்து பெற்றுக்கொள்ளதை பயன்படுத்துகிற நல்ல நாளாக மாறட்டும் ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பார் நம்முடைய தேசம் தெருமொழி நாடுகளிலும் ஆண்டவகர்களோடு பாடி ஃபில்டர்ஸ் எனக்கு தெரிந்த சகோதரன் கூட அடிக்கடி இடத்துல ஜெபிக்க வருவார் ஒரு பாடி ஃபில்டர் அவருக்கு ஆசை மெடல் வாங்கணும் கப் வாங்கணும் நல்லது மனவிருப்பம் நிறைவேறும் உலகத்தில் ஒரு பெரிய ஒரு பாடி ஒருத்தர் போயிட்டு கேட்டாங்க நீங்க இவ்வளவு பெரிய சரீர வளர்ச்சி வச்சிருக்கீங்களா என்ன செய்ய போறீங்கன்னு அவர் ஒரு முன்காலை எடுத்து வைத்து அப்படி காட்டி தன்னுடைய மார்புல இருந்து கைகளில் இருந்து காலில் ஒவ்வொரு தசைகளாய் அழகா காட்டினார் திரும்பி திரும்பி கேட்டாங்க இவ்வளவு சரீர வளர்ச்சி வைத்து என்ன செய்தீர்கள் எதற்காக அவருக்கு பதில் சொல்ல முடியவில்லை பார்வைக்கு தான் நல்ல சாப்பாடு நல்ல பலன் நல்ல தசைகளை வளர்த்து வைத்து வித்தியாச வித்தியாசமாக ஒவ்வொரு தசைகளையும் காட்டுகிறார் பயங்கரமாக இருந்தது பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருந்தது ஆனால் திரும்பி திரும்பி கேட்டார் இந்த சரீர வளர்ச்சி இந்த பலனை வைத்து என்ன செய்தீர்கள் எதற்கு கேட்டபோது அவரால் பதில் சொல்ல முடியவில்லை நாம் நிறைய நன்மைகளை பெற்றிருக்கிறோம் நிறைய கிருமைகளை பெற்றிருக்கிறோம் நிறைய பணத்தை பெற்றுக்கிறோம் நிறைய ஸ்கில் மட்டும் இருக்குது என்ன செய்தோம் சமுதாயத்துக்கு என்ன செய்வோம் திருச்சபைக்கு என்ன செய்வோம் யாருக்கு என்ன நன்மைகளை செய்தோம் யோசித்தீர்களா பெற்ற நன்மையை நாமே அனுபவித்து விட்டால் அதுல என்ன பிரயோஜனம் தேன் அப்படியே செயத்து வைக்கிறது தேனிச்சு அது குடிச்சு வாழ்க்கையை முடிச்சிடல நாம எடுத்து பயன்படுத்துறோம் பாருங்க பால் குடுக்குது அதே அந்த பாலை குடிக்கல கொஞ்சம் கண்ணு குட்டி குடிக்க நம்ம குடிக்கிறோம் இந்த உலகத்தில் எல்லா சிறிப்புகளும் மற்றவர்களுக்காக நான் மாத்திரம் பாருங்க ஒரு பயனற்ற வாழ்க்கை வாழக்கூடாது யாருக்காகிலும் என்னால் ஒரு பயனுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தீர்மானம் பண்ணுங்கள் சாரா டக்கர் என்று சொல்லப்படுகிற ஒரு பிசிக்கல் சேலஞ்ச் தமிழ்நாடு தெரியாது பழங்கோட்டை தெரியாது திருநெல்வேலி தெரியாது ஒரு சகோதரி சுந்த தாய்நாட்டில் தன்னுடைய அண்ணன் ஜான் டக்கர் மரமாய் கேள்விப்பட்டு என்னுடைய ஜனங்கள் படிப்பறவில்லை என்று யோசித்தபோது மரண தருவாயில் அவங்க ஃப்ரண்டரைஸ் பண்ணி அனுப்பி வைத்து ஆரம்பிக்கப்பட்டதுதான் சார்டக்கர் கல்லூரி பள்ளிக்கூடம் லட்சங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறிடுச்சு உங்கள் வாழ்க்கை பயனுள்ளதா ஒரு தீர்மானம் பண்ணுங்க அண்டவரை எனக்கு தந்ததை நான் பயன்படுத்த போகிறேன் என் லைஃப் அப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கேன் ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படுத்த வேண்டும் நம்முடைய ஆசீர்வாதங்களை நம்முடைய முடக்கி விடக்கூடாது எனக்கு மட்டுமன்றல்ல தேவராட்சி மகிமைக்காக அறுவிற்கு ஆசீர்வாதமாக செய்வேன்னு தீர்மானம் பண்ணுங்க உருவசனத்தை வாசிக்க கேட்கலாம் எப்பிரையர் ஆறு ஏழு எபிரையர் ஆறாம் அதிகாரம் வசனம் தன்மையில் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து பாருங்க அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுவர்கள் ஏற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தன்னிடத்தில் பயிரிடுவர்களுக்கு ஏற்ற பயிரை முளைக்கிற நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும் தேவனால் ஆசீர்வாதம் பெறும் அவன் கத்தர் ஆசீர்வாதமான மலையை தருகிறார் நம்முடைய இறுதயம் நல்ல நிலம் விதைத்தேனுடைய வார்த்தை ஹால பரிசுத்தாவியான மழை போல புழிகிறேன் அப்போ கேட்டு விரும்பியா போகக்கூடாது மழை பெய்துன்னா தோற்றுற நிலம் அப்படி விளைஞ்சால் இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும் நூறும் அறுபதும் முப்பதுமாய் மேனி கொடுக்க வேண்டும் அப்படிப்பட்ட நல்ல நாட்களாய் கத்தவளுக்கு மாற்றித் தருவாராக ஜபிக்கிறேன் கத்தனையை ஆசீர்வதிப்பார் பிதாவே பரிசுத்த பிள்ளையாக ஈஸ்வரி நாமத்தில் பெற்ற நன்மைகள் ஆசீர்வாதங்களை எங்களுக்கு மாத்திரமல்ல மற்றவர்களுக்கும் பயன்படுத்தி கொடுக்கிறவங்க தான் ஆசீர்வதி நன்மை கிருபை தொடரட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு பிதாவே ஆமேன் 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 நான் உங்களை சந்திக்கிறேன் அதனால் கிருமி உங்களை காப்பதாக God bless you. Have a nice day.